ஒரு ராசியில் 30 டிகிரி இருக்குது அப்படின்னா 1லேருந்து 2 டிகிரியும் 28லேருந்து 30 டிகிரிக்குள்ளே எங்கேயாவது சூரியன் இருந்துருந்துச்சு அப்படின்னா அதுவும் அதிகாரமாகிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க, நிறைய பேர் சாமி கும்பிட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும் அப்படியே முணு முணு முணுன்னு பேசிக்கிட்டு அதுவாக பேசிகிட்டு இருக்கும், அதுவாக சாமியை திட்டிகிட்டு இருக்கும், இல்லாட்டி யாரையாவது திட்டிகிட்டு இருக்கும், அழுகும் அதுவாக, இல்லை அதுவாக சிரிக்கும். இந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே வந்து சந்திரன் பேஸ்டு ஜாதகர்கள் தான். அதிகமாக கருணை உள்ளவங்க இவங்க தான். இவங்க போய் ஒரு பொசசிவ்ல அல்லது ஒரு அன்புல இரக்கத்தில் தான் அவங்க போய் கேட்குறாங்க. ஆனால் அங்கே போய் ஒரு பிரச்சனையை கேட்டுட்டு அது இவங்க மண்டையில் ஏற்றிக்கிறாங்க இல்லையா, அங்கே தான் இவங்களுக்கு சிக்கல் வருது. மூட்டு தேய்மானம் ஆகுறது, இது எல்லாமே வந்து செவ்வாய் பேஸ்டு சிக்கலை தான் சொல்லுவோம். அதை தான் நம்ம வந்து கவச உறுப்பு, கவசம்னா பாதுகாப்பாக வச்சுக்கிறது, அந்த ஓடு ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் செவ்வாய். காயங்கிறது வெளியில், ரணங்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி, அது நமக்கு வெளியவே தெரியாது. ஆனால் அதோட வேதனை மட்டும் நம்ம அனுபவிப்போம்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் அதிகாரம் பெற்றிருந்தா அந்த ஜாதகத்துல இருக்கவங்களுக்கோ இல்ல அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கோ ஒரு சில நோய்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜநாடியில சொல்லியிருக்காங்க. அப்படி எந்த கிரகம் அதிகாரம் பெற்றிருந்தா என்னென்ன நோய்களா வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் அவங்களை நம்ம நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம போன இன்டர்வியூலே பார்த்துருப்போம், நீங்கள் எந்தெந்த கிரகம் அதிகாரம் பெற்றிருந்தா வந்துட்டு நோய்களாக வரும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம குறிப்பிட்ட கிரகத்தை வச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ சூரியன் அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த தானா செயல்படுற உறுப்புலலாம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தானா செயல்படுற உறுப்புனா என்ன உறுப்பு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு?
அப்போ நம்ம சூரியன் நீங்கள் கேட்டது போல் எங்கே வலுவாக இருக்குது, எங்கே வந்து அது அதிகாரமாக இருக்குன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரு ஜாதகத்திலங்க மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த 4 இடங்கள்ல எங்கேயாவது சூரியன் இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் சூரியன் அதிகாரமாகிடுச்சு அப்படின்னு நம்ம ராஜநாடியில் சொல்கிறோம். அது போக சூரியன் வேறு கிரகங்களோட ஏதாவது பரிவர்த்தனை ஆகிருக்கு, அல்லது சூரியன் வந்து எங்கேயாவது இந்த விளிம்பில் இருக்குன்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த கார்னரில் இருந்தாலும் இந்த சிக்கல். கார்னர்னால் ஒரு ராசியில் 30 டிகிரி இருக்குது அப்படின்னா 1லேருந்து 2 டிகிரியும் 28லேருந்து 30 டிகிரிக்குள்ளே எங்கேயாவது சூரியன் இருந்துருந்துச்சு அப்படின்னா அதுவும் அதிகாரமாகிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி இருக்கிற ஜாதகங்கள்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் யாருக்காவது வந்து ஹார்ட் ரிலேட்டடான சிக்கல் வர்றது, தேவையில்லாத இதயம் படபடப்பு, ஒரு மாதிரியே நெஞ்சு எரிச்சல் ஏற்படுறது, அவங்க வீட்டில் தான் அட்டாக் வர மாதிரியான ஒரு ஃபீல் ஆகுது, அட்டாக்கும் வந்திருக்கு. மூளை தொடர்பான சிக்கலும் அவங்க வீட்டில் தான் இருக்குது. மூளையில் கட்டிகள் ஏற்படுறது அல்லது மூளையில் போகக்கூடிய நரம்பு மண்டலங்களில் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுது. மொத்தத்துக்கு மூளை தொடர்பான சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த சூரியன் அதிகாரமானவங்க ஜாதகத்தில் தான் அல்லது அவங்களுக்கு அவங்க வீட்டில் தான் இந்த மாதிரி நடக்குது.
அப்ப ஒரு ஜாதகத்துல சூரியன் அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னா அவங்க வந்துட்டு என்ன விஷயத்துல வந்துட்டு ரொம்ப கவனமா இருக்கணும்?
ஒன்றும் இல்லைங்க, உணவு விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும். எது நமக்கு உடம்பு ஏற்றுக்கும் ஏற்றுக்காதுங்கிற பார்த்து கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். என்ன வேணால் அவங்க காரங்கள் அதிகமாக எடுத்துக்காமல் இருக்கணும். ஆயில் ஐட்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது எப்பவும் போது நல்லது. லைஃப் ஸ்டைலை அவங்க மாற்றிக்கலாம். எப்படின்னா அவங்க பொதுவாக இரவில் அவங்க தூங்குறதே கிடையாது. ஏதோ ஒரு நினச்சிக்கிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க, டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்க இரவு சீக்கிரம் படுத்து அவங்க வந்து ஒரு ஃப்ரீ ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை போட்டு மண்டையில் போட்டு ஏற்றிக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறது இவங்க தான். எல்லா இடத்துலையும் தனக்கு ஒரு முதன்மை கிடைக்கணும், தனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கணும், ஒரு ஆளுமையாக இருக்கணும்னு நினச்சிட்டு இவங்களாம் வாலண்டியராக போய் இறங்கி அந்த பிரச்சனையில் இவங்க மூக்க நுழைச்சிக்கிறாங்க. இது தேவையில்லாத ஒரு இடத்துல எங்கே நம்ம இறங்கணும் எங்கே இறங்கக்கூடாதுங்கிற ஒரு கான்சியஸ் இருந்தால் போதும், அவங்க தப்பிச்சுக்கலாங்க. அப்போ உணவு, தூக்கம், வாழ்வியல் முறையில் எங்கே நம்ம வந்து பேசணும் எங்கே பேச தேவையில்லை அப்படிங்கிற இடத்துல மட்டும் இவங்க கொஞ்சம் கான்சியஸாக இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு சூரியனால் வரக்கூடிய அந்த தொல்லையிலிருந்து கொஞ்சம் வெளியேறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அப்ப சந்திரன் அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னா வந்துட்டு உணர்ச்சி மிகுந்த உறுப்புகள்ல வந்துட்டு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்களா? அப்ப உணர்ச்சி மிகுந்த உறுப்புகள்னா நம்ம எந்த உறுப்புகளெல்லாம் எடுத்துக்கலாம் சார்?
உணர்ச்சிங்கிறது உறுப்புகளோட மனசு தாங்க. அதாவது மனம் தொடர்பான சிக்கல் தான் அவங்களுக்கு சந்திரன் பலமாக இருக்கவங்க ஜாதகத்தில் வரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எங்கெல்லாம் பவராக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஆட்சியாகக்கூடிய கடகம், உச்சமாகக்கூடிய ரிஷபம், விருச்சகம், மகரம், இந்த 4 இடங்களில் ஒரு ஜாதகத்தில் வாங்கி பார்க்குறீங்க, இவங்களுக்கு எங்கேயெல்லாம் இங்கெல்லாம் சந்திரன் இருக்குது அப்படின்னாலும், அல்லது ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எங்கேயாவது விளிம்பில் இருக்குது அப்படின்னாலும், பரிவர்த்தனை யார் கூடயாவது பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் கூட அவங்க ஜாதகத்தில் சந்திரன் வந்து அதிகாரமாகிடுச்சு அப்படின்னு எங்கள் ராஜநாடி சொல்லுது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பொதுவாக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே போய் தேவையில்லாமல் யோசிச்சு யோசிச்சு இல்லாத கவலையை உருவாக்கிக்கிறாங்க. அதிகமாக சீரியல் பார்க்குற கூட்டம் பூரா இதுதான். இவங்களுக்கு அழுவாச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். கோயிலில் போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க, நிறைய பேர் சாமி கும்பிட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும் அப்படியே முணு முணு முணுன்னு பேசிக்கிட்டு அதுவாக பேசிகிட்டு இருக்கும், அதுவாக சாமி திட்டிகிட்டு இருக்கும், இல்லாட்டி யாரையாவது திட்டிகிட்டு இருக்கும், அழுகும், அதுவாக இல்லை அதுவாக சிரிக்கும். இந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே வந்து சந்திரன் அதிகாரம் பெற்றவங்க ஜாதகராக தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. இவங்க வந்து அதிகப்படியான மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுறாங்க. இவங்களா ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு இப்போ ஒரு 2 பேர் பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது சிரிச்சா கூட இவங்க நம்மளை பார்த்து தான் சிரிக்கிறாங்களோ அப்படின்னு அதீத சிந்தனை, தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு, இவங்களா போய் மாட்டிக்கிறது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போங்கிற கான்சியஸ் இவங்களுக்கு வேணும். இவங்க தான் இந்த மாதிரி போய் மாட்டிக்கிறது.
அப்ப சந்திரன் அதிகாரம் பெற்றிருக்க ஜாதகத்துல இருக்கிறவங்களாம் வந்துட்டு என்ன மாதிரியான விஷயத்துல எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயத்தில் கவலைகளை வாங்கிக்கிறது, அடுத்தவங்க கதையை கேட்கறது இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை விட ஏதாவது ஒரு ஊரில் விபத்து நடக்குது, இவங்க பார்க்குற பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. அதிகமாக கருணை உள்ளவங்க இவங்க தான். இவங்க போய் ஒரு பொசசிவில் அல்லது ஒரு அன்பில் இரக்கத்தில் தான் அவங்க போய் கேட்குறாங்க. ஆனால் அங்கே போய் ஒரு பிரச்சனையை கேட்டுட்டு அதை இவங்க மண்டையில் ஏற்றிக்கிறாங்க இல்லையா, அங்கே தான் இவங்களுக்கு சிக்கல் வருது. அப்போ கேட்குறது நல்லது தான், நம்ம சொன்னாலும் இவங்க கேட்கவும் மாட்டாங்க, என்னை இவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா அது இவங்க தான் அதீத சிந்தனை உள்ளவங்களாச்சு அப்படின்லாம் கேட்கவும் மாட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் என்னவா செய்யலாம் அப்படின்னா வீட்டில் சீரியல் பார்க்குறத அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் போய் அவங்க கதையை கேட்டுக்கிட்டு இவங்க என் வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அடுத்தவங்க விஷயத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது என் வாழ்க்கையோட ஒத்தி பார்க்குறது. இவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, இதே மாதிரி சம்பவம் நடந்தால் என்ன ஆகுறது, இந்த டைமில் நான் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவேங்கிற மாதிரி அந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இவங்க அதில் கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். மற்றபடி இவங்க உண்மையிலேயே நல்லவங்க தான், ஆனால் இவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வரும்.
இப்ப சந்திரன் அதிகாரம் பெற்றிருக்குன்னா மனம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை தவிர்த்து உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்குங்க. அதாவது சந்திரனாலே வந்து உணவு சார்ந்த விஷயங்கள், நம்ம வந்து இரைப்பையாக இருக்கலாம், அல்லது உணவு செரிக்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம், அது போகக்கூடிய ட்ராக் இருக்கு இல்லைங்களா, உணவு குழல்னு சொல்கிறாங்க, உணவு பாதை, இதுவுமே சந்திரன் பேஸ்டு கிரகங்கள் தான். அப்படிங்கும்போது இந்த உறுப்புகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு சிக்கல் இருக்குது. நுரையீரல் சந்திரன் தொடர்பான சிக்கலை தான் கொடுக்குது. யாருக்காவது வந்து நுரையீரலில் வந்து அடப்பு இருக்குது அல்லது நுரையீரல் வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, இது எல்லாமே சந்திரன் பேஸ்டு பிரச்சனை. இவங்கெல்லாம் என்ன செய்கிறது அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ஏசியில் இருக்கிறதோ கூல்ட்ரிங்க் குடிக்கிறதோ இதை விட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு ஏற்றுக்காத உணவுகளை இவங்க அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இவங்களுக்கு தான் செரிமான மண்டல பிரச்சனை இருக்குது. செரிமான மண்டல பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே இவங்க என்ன செய்யலாம்னா, இவங்களுக்கு இயற்கையாகவே உணவுகள் நிறைய எடுத்துக்கிறது பிடிக்கும். கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் அளவு இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க திணறுவாங்க. அப்போ அது கொஞ்சம் சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்போ சந்திரன் பேஸ்டு ஜாதகர்கள்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, உணவு சார்ந்த விஷயம், உணர்வு சார்ந்த விஷயம், இந்த ரெண்டுலேயுமே அவங்க கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். அவ்வளோதான் வந்து இவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது.
ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இனவிருத்தி தொடர்பான பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்களே. அப்ப இப்ப நிறைய பேருக்கு வந்துட்டு குழந்தை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்துட்டு சுக்கிரன் பாதிக்கப்பட்டு தான் இருப்பாங்களா?
சுக்கிரன் பொதுவாகவே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பால்வினை தொடர்பான சிக்கல் அதைத்தான் கொடுக்குது. குழந்தை பிறப்புக்கு வந்து நம்ம வருவோம். இப்போ பால்வினை தொடர்பான சிக்கல்னா சுக்கிரன் எங்கெல்லாம் டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ வக்கரமாகவோ பரிவர்த்தனை இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து அதிகாரம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ராஜநாடி சொல்லுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பால்வினை தொடர்பான சிக்கல், எதிர்பாலின ஈர்ப்பு தொடர்பான சிக்கல், நிறைய பேர் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்களை போய் ஈடுபடுறாங்க இல்லைங்களா, இது எல்லாமே சுக்கிரன் பேஸ்டு பிரச்சனை தான். ஏன்னா இதுக்கெல்லாம் அபிலாசைகள் ஒரு காரணமாக இருந்தாலும் இதுக்கு பின்னாடி சுக்கிரங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் பவராக இருந்தால் மட்டும்தான் அவங்கள அந்த விலை தள்ளும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க எல்லாருமே வந்து குழந்தை தொடர்பான விஷயத்தில் டிலே ஆகுது அல்லது அந்த இனப்பெருக்க மண்டலத்தில் சிக்கல் வருது, இது எல்லாருக்குமே வந்து சுக்கிரன் பேசிட்டு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃபெக்ஷன் ஆகுறது, இந்த இனப்பெருக்க உறுப்புகள் இன்ஃபெக்ஷன் ஆகுது, இது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஏன்னா ஜாதகத்தில் எல்லாமே பொதுதான். அப்போது இனப்பெருக்க மண்டலத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகுறது அல்லது அவங்களுக்கு உற்பத்தி திறனை குறைபாடு இருக்கிறது அல்லது அதை வெளியேற்றும் தன்மையில் வந்து சிக்கல் இருக்கிறது, எல்லாமே சுக்கிரன் பேசுறது பிரச்சனை தான். இது வந்து குழந்தை பிறப்பை தள்ளி போடுதா அப்படிங்கிறத விட அவங்களுக்கு அந்த வேட்கை அதிகமாக இருக்கிறதுனால சில சிக்கல்களை அவங்க சந்திக்கிறாங்க.
அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னா வந்துட்டு அவங்க எந்தெந்த விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது?
இல்லைங்க, இது தவிர்க்கிறது அப்படிங்கிறத விட அவங்க கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். இப்போ இந்த பால்வினை உறுப்புகள்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து இந்த டைட்டாக உள்ளாடைகள் அணிகிறாங்க இல்லைங்களா. இப்போ நாங்கள் நிறைய பார்க்குறோம், ஜீன்ஸு, ஜெக்கின்ஸு, லெகின்ஸுன்னு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இந்த தளர்வான உடைகளை அவங்க அணிகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரும்பாலும் இந்த இனப்பெருக்க மண்டலமான நம்மளுடைய இடுப்பு பகுதி எல்லாமே வந்து கொஞ்சம் காற்றோட்டமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா காற்றோட்டம் இல்லாமல் பிராணசக்தி உள்ளே போகாமல் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா எல்லாம் அந்த உற்பத்தி திறனே குறையுது இல்லைங்களா. ஹீட்டு தான் அதிகப்படியான பிரச்சனை. இவங்க எல்லாமே என்ன செய்யலாம் அப்படின்னா ஆயில் பாத் எடுக்கிறது, கொஞ்சம் கூலிங்கான உணவுனா ஃப்ரிட்ஜில் வச்ச உணவு இல்லை, இயற்கையான உணவுகள் எடுத்துக்கிறது, உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறது இவங்க ஃபாலோ பண்ணணும்.
ஒரு ஜாதகத்துல செவ்வாய் அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு இந்த கவச உறுப்புகள் எல்லாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கவச உறுப்புனா என்ன உறுப்பு, என்ன பாதிப்புகள் ஏற்படும் அதுல?
ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரம் இருந்துச்சு அப்படின்னா கவச உறுப்புகள்னா முதல்ல என்ன? கவசம்னா போருக்கு போகிற வீரர் எப்படி கையில் வந்து கேடயம் வச்சுக்கிட்டு தன்னை எதுக்க வர்றவனை வந்து தடுக்கிறானோ அதே மாதிரி இங்கனக்குள்ள இருதயம் இருக்குது, உள்ளே வந்து நுரையீரல் இருக்குது. இதை வந்து ஒரு பாதுகாப்பாக சில எலும்புகள் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து கவச உறுப்புகள். அப்போ எலும்புகள், ஓடுகள், தடிமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து செவ்வாய் பேஸ்டு உறுப்புகள் தான். அப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கனுக்குள்ள எலும்புகள் வரிசையாக இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் கவசம் மாதிரி இருக்கு பாருங்க, அதான் கவச உறுப்புகள். மூளை இருக்குது உள்ளுக்குள்ளே, அது மேலே வந்து மண்டை ஓடு இருக்கு இல்லைங்களா, இது வந்து கவச உறுப்புகள். இது மாதிரி அந்த கவச உறுப்புகளுமே தடிமனாக இருக்கணும். அப்படி இருந்தால் அது எல்லாமே செவ்வாய். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா அதோட ஆட்சி வீடுகளான ஆட்சி வீடு, உச்ச வீடு, நீச வீடு, இந்த மாதிரி வீடுகள், மேசம், உங்களுக்கு வந்து விருச்சகம், அப்புறம் கடகம், மகரம், இந்த இடங்கள்லாம் வந்து செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து இயற்கையாகவே வந்து அது தொடர்பான விஷய சிக்கல்ல இருப்பாங்க, அது தொடர்பான கான்சியஸில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் வந்து இந்த எலும்பு உடையிறது, நொறுங்கிறது, அல்லது எலும்பு வீக்காக இருக்கிறது, இந்த மூட்டு ஜாயிண்டுகளுக்கெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே மூட்டு தேய்மானம் ஆகிறது, இது எல்லாமே வந்து செவ்வாய் பேஸ்டு சிக்கலை தான் சொல்கிறோம். அதை தான் நம்ம வந்து கவச உறுப்பு. கவசம்னா பாதுகாப்பாக வச்சுக்கிறது, அந்த ஓடு ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் செவ்வாய்.
அப்ப செவ்வாய் அதிகாரம் பெற்றிருக்க ஜாதகத்துல இருக்கிறவங்களை வந்துட்டு என்னென்ன விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது?
வாழ்வியல் முறையிலேருந்து எல்லாமே கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். என்னென்னா இவங்க இயற்கையாகவே கொஞ்சம் கொஞ்சம் மூர்க்குத்தனமாகவும் இருப்பாங்க, எதையுமே சடனாக முடிக்க நினைப்பாங்க. ஒரு வண்டியில் போகிறதா இருந்தால் கூட ஹெல்மெட் போடுற, ஏன்னா இந்த தலை தான் அவங்களுக்கு அடிபட போகுது, அப்போ ஹெல்மெட் போட்டுக்கிறது, ஒரு அத்லட்டிக்காக இருந்தால் நீ கேப் போட்டுக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் அவங்க கவனமாக இருக்கிறது நல்லது. கால்சியம் சத்து குறைபாடு அவங்களுக்கு இருக்கும். அப்போ கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு படி ஏறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி அவங்க எப்போதுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எலும்புகள் தொடர்பான விஷயத்தை தான் அவங்க சந்திக்க போகிறாங்க. இந்த மாதிரி கவச உறுப்புகள்னு சொல்லக்கூடிய இந்த எலும்புகள், தலை ஓடு, இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மூட்டுக்கள், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அவங்க அந்தந்த வேலையில் பார்க்குறவங்க முறையாக அதை ஃபாலோ பண்ணிட்டாங்களே இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம்.
குரு அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு இந்த சதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னா அவங்களுக்கு என்னமான பிரச்சனை எல்லாம் வரும்?
பொதுவாகவே குரு அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா தசை மண்டலங்கள் தான் சொல்லுது இல்லைங்களா. சதை தசை எல்லாம் ஒன்று தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நம்முடைய தசை மண்டலங்கள், கல்லீரல், மண்ணீரல் தொடர்பான விஷயங்கள், இது எல்லாமே வந்து குரு சம்பந்தமான விஷயங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த மஞ்சக்காமலை வர்றது கூட பார்த்திங்கன்னா குரு பேஸ். ஏன்னா கல்லீரல் டேமேஜ் ஆகும் பொழுது தான் அவங்களுக்கு மஞ்சக்காமலை வருது இல்லைங்களா. சதையில் கட்டி வருதுன்னு சில பேர் சொல்கிறாங்க, கட்டிகள் வர்றது, குடலில் வந்து எக்ஸ்ட்ரா வால் முளைக்கிறது, அப்பண்டிக்ஸு, இது போல விஷயங்கள் கூட வந்து குரு தான். இப்போ குரு இல்லை எந்த ஒரு ஜாதகத்தில் குரு ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ எங்கேயாவது டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கத்தான் போகுது. அப்போது இவங்களுக்கு தான் வந்து இந்த கல்லீரல் மண்ணீரல் தொடர்பான விஷயங்களாகட்டும், சரியாக செரிமானம் ஆகாமல் ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிறவங்களாக இருக்கட்டும், அல்லது அப்பண்டிக்ஸு பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கவங்க இவங்களாக தான் இருக்கும். இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து குரு தான் வந்து முக்கியமான இடத்துல இருக்கக்கூடாது. சிலருக்கு மோசம் ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா, இவங்களுக்குமே வந்து குரு தான் அதிகாரமாக இருக்குது அப்படின்னு ராஜநாடி.
சார், நீங்க இந்த சதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது கல்லீரலையும் மண்ணீரலையும் சொன்னீங்க. அப்ப மூளையும் இதயமும் வந்துட்டு சதை சம்பந்தப்பட்டதா வருது. அப்ப மூளையிலையும் இதயத்திலையும் நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்க, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மூளை இதயம் ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சதை அறிவுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா. அந்த சதைக்குள்ளே தான் வந்து இந்த ஒரு இரத்த நாளங்கள்லாம் ஓடிட்டுருக்கு. அந்த சதை பகுதிகளில் சின்ன சின்ன கட்டிகள் உருவாகிறது. இருதயத்தில் கூட கட்டிகள் உருவாகுது. இது இருதயத்தில் கட்டிகள் அப்படிங்கிறது ரத்த நாளங்களில் வர்றதில்ல, சதை பகுதிகளிலே வருது. இது எல்லாமே குருவோட வேலை தான். இப்போ மூளையில் போகிற கட்டிகள் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன ஒரு கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருந்தாலும் கூட அதுவுமே சின்ன சின்ன வேலைகள் காட்டுது. என்னென்னா அந்த சதை பகுதியில் ஓப்பன் சிலது பார்ப்பாங்க. நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது உள்ளுக்குள்ளே திரள் திரளாக ஒரு கட்டி இருக்கும். இதுவுமே வந்து அந்த மூளையோட இன்ஃபெக்ஷனில் வர்றதா. நீங்கள் மட்டன் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோட மூளையெல்லாம் வெட்டும்போது மூளையிலே கட்டிகள் இருக்கும். அதை நம்ம பார்க்கலாம். நீங்கள் கடைக்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும். இது மாதிரி மனித மூளையிலே இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து மூளையும் இதயத்தையும் வந்து தசை அறிவு வரைக்கும் வர்ற எல்லா இடமுமே வந்து குருவுடைய பேசுகிற ஜாதகர்கள் தான்.
அப்ப குரு அதிகாரம் பெற்றிருக்கிறவங்கள வந்துட்டு என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்?
இவங்க பொதுவாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மந்த புத்திக்காரங்களாக இருக்கிறாங்க, அல்லது எதையுமே ஒரு உணர்ச்சி ரீதியாக படார்னு செய்யக்கூடிய ஒரு வேகமான அளவு இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உணவு சம்பந்தமான விஷயத்தை தான் இவங்க ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. எப்படி அப்படின்னா உங்களுக்கு இது எல்லாமே ஒரு அலர்ஜி மூலமாக தான் வருது. அப்போ அலர்ஜி இவங்களுக்கு என்ன ஏதாவது ஒன்று சேராதுன்னு அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இது நமக்கு சாப்பிட்டா எனக்கு சேராதுன்னு அவங்கவுங்களுக்கு, ஏன்னா இது நம்ம பொதுவாக எல்லாரையும் சொல்லிட முடியாது. தனிப்பட்ட ஜாதகருக்குன்னு ஒரு சில யூனிக்னஸான ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு யூனிக்னஸானவங்க தான். எல்லாரையும் நம்ம ஒரே கட்டத்தில் ஒரே வட்டத்தில் கொண்டு வந்துட முடியாது. இப்போ அவங்களுக்கு என்ன சேராதோ அது அவங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்ப ஒரு ஜாதகத்துல சனி அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னா வந்து அவங்களுக்கு ரணம் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ரணம் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் என்ன நோய்கள்லாம் வரும் அவங்களுக்கு?
ஒரு ஜாதகத்துலங்க சனி எங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆயிருந்துச்சுன்னா இந்த சிக்கல் முத பார்த்துருவோம். சனி தன்னுடைய ஆட்சி வீடான மகரத்துலேயோ கும்பத்துலேயோ அல்லது மேசத்துலேயோ துலாத்துலேயோ கடகத்துலேயோ சிம்மத்துலேயோ இந்த இடங்கள், இந்த 6 இடங்கள் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ரணம் அப்படிங்கிறது என்னன்னாங்க, உள்ளுக்குள்ளே காயமாக இருக்கும், ஆனால் வெளியே தெரியாது, அப்பப்போ வலி இருக்கும். சிலருக்கு எங்கேயும் உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகள் கிராக் ஆகிட்டு சதப்பதியை கிழிச்சிருக்கும், அதுதான் ரணம். காயம்ங்கிறது வெளியில ரத்தம் ஊத்துறது, ரணம்ங்கிறது உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது, அது வந்து பிளட் லீக் ஆகிட்டு வெளியே வந்துட்டே இருக்கும். குட்டி குட்டி எலும்புகள் இருக்கு இல்லைங்களா, சின்ன எலும்புகள் வந்து ஏதோ ஒரு வேகத்தில் இப்படி உட்காந்து எந்திரிக்கும் போதோ ஸ்லிப் ஆகும் போதோ உடஞ்சிரும். அது வந்து அந்த நேரத்தில் வீக்கமாக மட்டும் இருக்கும். அப்புறம் அவங்க ஏதாவது தேய்ச்சாங்கன்னா சரியாயிடும். ஆனால் அந்த கிழிஞ்ச அந்த உடஞ்ச எலும்புகள் வந்து என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற சதப்பதி கிழிச்சிட்டு இருக்கும். வெளியில் கிழிச்ச ரத்தம் வர்றது வேற, உள்ளுக்குள்ளே கிழிக்கிறது வெளியே தெரியாது இல்லைங்களா. அதுதான் வந்து வலி எடுத்துகிட்டே இருக்கும். சிலர் கை கடுத்துக்கிட்டே இருக்கும், தூக்கம் இல்லை கை கடுக்குது அப்படின்வாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பெரும்பாலும் இந்த இடத்துல மணிக்கட்டுகள் பகுதி மூட்டுகள் பகுதி தான் இந்த சம்பவம் நடக்குது. அப்போ உள்ளுக்குள்ளே ரணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. காயங்கிறது வெளியில், ரணங்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி, அது நமக்கு வெளியவே தெரியாது. ஆனால் அதோட வேதனை மட்டும் நம்ம அனுபவிப்போம். அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் சனி பேஸ்டு ப்ராப்ளம் தான் இருக்குது இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு ரத்தம் வந்து கசிவுது இல்லைங்களா? அந்த இரத்த கசிவுகள் தான் அவங்களுக்கு கிளாட் ஆகுறது. அப்போ சனி பேஸ்டு ஆளுகளுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே காயமாகி பிளட்டு கிளாட் ஆகுறது எல்லாமே இந்த சனி பேஸ்டு ஆட்கள் தான்.
அப்ப சனி அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க வந்துட்டு என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்?
ஒன்றும் இல்லைங்க, நமக்கு ஏதோ வலிக்குது அப்படின்னா கொஞ்சம் போய் உடனடியாக மருத்துவரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உடனே செய்ய மாட்டாங்க, ஆற போட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம். ஏன்னா அவங்களுடைய தொழில் காரணமாக இருக்கலாம், அல்லது அசால்ட்டு காரணமாக இருக்கும். ஆஃபீஸில் லீவு தர மாட்டாங்க, வேலை பார்க்குற இடத்துல திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறதில்ல, போய் வேலையை பார்க்குற இடத்துல போயிட்டு அடிபட்டுரும், வீட்டில் சொல்கிறது இல்லை இல்லைங்களா? அப்போ எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் 2 நாள் பார்க்கணும், சரியில்லையா போய் ஹாஸ்பிட்டலில் போய் என்னென்னு பார்க்கணும். டாக்டருடைய அந்த ஒரு ஆலோசனை கேட்குறது நல்லது. இல்லை ரொம்ப வலிச்சிட்டே இருக்குது அப்படின்னா சும்மா தைலம் மட்டும் போட்டு தேய்ச்சிட்டு இருக்காம ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாருக்குமே வருமானம், எல்லாருக்கும் வர்றதில்ல. சனி பேஸ்டு ஆட்களுக்கு இந்த சிக்கல் வர்றது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
சார், நீங்க போன இன்டர்வியூலே வந்துட்டு ராகு கேது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு புரிஞ்சுக்க முடியாத தெரிஞ்சுக்க முடியாத பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு சொன்னீங்க. அப்படியே புரிஞ்சுக்க முடியாத பிரச்சனைலாம் வரும்போது உறுப்புகள் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ராகு கேது பிரச்சனைன்னு சொல்லும்போது அது எங்கே இருந்தால் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ ராகு கேது ஒரு ஜாதகங்களில் ரிஷபத்திலேயோ கடகத்திலேயோ கும்பத்திலேயோ விருச்சகத்திலேயோ எடுத்துக்கலாம். இந்த இடங்கள்ல இருந்தால் அவங்க ஜாதகத்தில் ராகு கேது பவராக இருக்குன்னு அதிகாரமாயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கு தான் உறுப்புகள் சொல்லி கேட்கும் பொழுது ஆசனவாய் தொடர்பான விஷயங்கள், யூரினரி ட்ராக் தொடர்பான விஷயங்கள், பால்வினை உறுப்புகளாக இருக்கலாம் அல்லது எதுவானா இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைகள். இப்போ என்னென்னா ஆசனவாயில் சிலருக்கு பிரச்சனை வருது. அது ஒரு கட்டியலாக இருக்கலாம் அல்லது ஒரு சீல் வெடிகிறதா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். இதை வந்து ஓப்பனாக யார்ட்டையும் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஒரு டாக்டர்கிட்ட சொல்லும்போது கூட இவங்க ஒரு மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு, அதாவது சொல்லலாமா வேணாம் ஒரு தயக்கத்தோடு சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாமே ராகு கேது பேஸ்டு ஜாதகர்கள் தான். இவங்க தான் வந்து பால்வினை உறுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ரைவேட் பார்ட்ஸ், அங்கே வந்து சில இன்ஃபெக்ஷன் அனுபவிக்கிறாங்க. இது எங்கேயுமே ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லைங்களா? டாக்டர்கிட்டே சொல்லும்போது கூட அவங்க தயக்கத்தை தான் சொல்கிறாங்க. அப்போ ப்ரைவேட் பார்ட்ஸெல்லாம் இருக்கட்டும், ஆசனவாய் பகுதிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ராகு கேதுவோடைய பெஸ்ட்டு ஜாதகர்கள் தான். இவங்களுக்கு தான் அந்த உறுப்புகள்னு கேட்டால் ராகு கேது உறுப்புகளோட இடம்.
ஒரு ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் அதிகாரம் பெற்றிருந்தா என்னென்ன நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிளியரா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இன்னைக்கு நீங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.